என்னுடைய கவிதைகள் வந்து எழுத்துக்கள் அவங்களுக்கு உந்துதலாக இருந்ததா இல்லையான்னு தெரியல. நான் அதை நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய எழுத்துக்கள் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய உந்துதலாக நிறைய பேரை இந்த எழுத்துலகத்துக்கு அழைத்து வரக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அவங்க கணக்கு டீச்சர், ஆனால் அதை தான் நம்ப முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய தமிழுக்கான பணி கவிதையாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அரசோடு சேர்ந்து அவர்கள் அந்த சமச்சீர் கல்வியில் தங்க மாற்றியிருக்கக்கூடிய பங்காக இருக்கட்டும், தொடர்ந்து அவங்க செய்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், இப்பொழுது எழுதி கொண்டிருக்கக்கூடிய நீர் அதிகாரம் அப்படிங்கிறது அவங்களோட பயணம் அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் எனக்கு மனதிற்கு ரொம்ப பிடித்த நெருங்கிய என்னுடைய தோழிக்கு நான் விருது கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து மறக்க முடியாத ஒரு தருணம்.
இலக்கியத்துல பெண்கள் அப்படிங்கிறது தமிழை பொறுத்த வரைக்கும் போதுமான அளவுக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தமிழகம் இல்லை, நாட்டிலேயே வந்து இலக்கியத்தில் மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் பெண்களுக்கு போதுமான இடம் இல்லை, அரசியல் உட்பட.